Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம், எண் நான்கு. இது ராகுவின் எண். சனியைப் போல ராகு, செவ்வாயைப் போல கேது என்று ஒரு சொற்றொடர் உண்டு. அந்த கேதுவுக்கு செவ்வாய் சொன்னது எந்த அளவுக்கு பொருத்தம் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இன்றளவும் பண்டிதர்களிடம் இருக்கிறது. ஆனால் சனியை போன்ற ராகு என்ற கருத்துக்கு மறுபேச்சு இல்லை, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மையாக இன்று இருக்கிறது. இவனுடைய தனிப்பட்ட குணம் என்ன? நல்ல பலசாலி, எதையும் தைரியமாக செய்வான். இதை செய்தால் நாம் கஷ்டப்படுவோம், துன்பப்படுவோம், காயம் ஏற்படும் என்றெல்லாம் சொன்னால் கலங்க மாட்டான். நெஞ்சுறுதி அதிகம். போர்க்களத்திலே வேலினை மார்பில் தாங்கி அந்த வேலை பிடுங்கி யானையை கொன்றான் என்று ஒரு விஷயம் வரும். அப்படிப்பட்டவனுக்கு இருக்க வேண்டிய அமைப்பு தான் ராகு. உறுதி, நெஞ்சுறுதி, பலம், கொடுமை, கடுமை பண்டு அஞ்சாமை, இதெல்லாம் இவனுக்கு உண்டு. இதுதான் ராகு பொதுவான குணம். நாலாம் எண்ணின் பொதுவான குணம். இவர்களெல்லாம் இருபது மணி நேரம் உழைத்தால் கூட நான் கஷ்டப்பட்டேன் என்றெல்லாம் சொல்லக்கூட மாட்டார்கள். கஷ்டம் இவளுக்கு கஷ்டமாக தெரியாது ராகுவுக்கு. நாலாம் எண்ணுக்கு பொதுவான குணம். பதிமூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் ஒழுக்க சீலர்கள், ஒழுங்காக நடப்பார்கள், பொய் பேச மாட்டார்கள், கண்ணியமானவர்கள். குருவை விட இந்த பதிமூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் மட்டும் மிக மிக உத்தமர்களாக இருப்பார்கள். இவர்களில் அநேகர் கடிந்து பேச மாட்டார்கள்.
மென்மையாக மிருதுவாக பேசுவார்கள். நேர்மையாக மட்டும்தான் நடப்பார்கள். ஒழுக்கம் தவற மாட்டார்கள். நாலாம் எண்ணின் அடிப்படை குணம் கடுமை, வீரம் என்றெல்லாம் சொல்லப்பட்டதே. ஆம், இதற்கும் அந்த வீரம் வேண்டும். நேர்மையாக இருப்பதால் என்ன துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொள்ள தயார் என்பது ஒரு நெஞ்சுறுதி தானே. அந்த நெஞ்சுறுதி இவர்களுக்கு உண்டு. அடுத்து இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்தவர்கள். இவர்கள் எப்படி என்று சொன்னால், தனது பேச்சில் தனது ஆசையில் ஒரு சமன்பாடு செய்து கொள்ளவே மாட்டார்கள். அவர்கள் நினைத்ததுதான், அவர்கள் பிடித்ததுதான். பிடிவாதம் மிக மிக அதிகமாக இருக்கும். கோபம் அதிகமாகத்தான் வரும். இது போன்ற பிள்ளைகளுக்கு இந்த பிள்ளைகளை பெற்றவர்களே பயப்படுவார்கள். திறமை உண்டு. ஒரு உபயோகமான வழியில் இவர்களை திருப்பிவிட்டால் சாதனை படைப்பார்கள். அதுவும் இவர்களுக்கு நிகழும். சரி, முப்பத்தி ஒன்றாம் தேதி பிறந்தவர்களுக்கு நல்லவர்கள், மிக மிக நல்லவர்கள். அடுத்தவர் கஷ்டத்தை தன் கஷ்டம் போல் நினைப்பவர்கள். தனது துன்பத்தை பற்றிய கவலையே இல்லை. ஒழுக்கம் தவறாமல் இருந்திட வேண்டும் என்ற ஒரு உறுதியான குணம், மனம் இவர்களுக்கு உண்டு. அன்பர்களே, நான்காம் எண்ணினுடைய குணநலன்களை பார்த்தோம். பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, சந்தோஷமான நாள் இந்த நாள். கஷ்டப்பட்டு கொண்டு வந்த ஒரு கஷ்டத்தை ஒன்று நீங்கள் தீர்ப்பீர்கள் அல்லது அதுவாகவே அகலும். மொத்தத்தில் கஷ்டம் தீர்ந்து உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, ஆவலோடு எதிர்பார்த்த ஒன்று சாதகமான பதிலை தராத நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஒரு நல்ல பதிலை எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள், ஆனால் வந்த பதில் உங்களுக்கு திருப்திகரமாக இல்லாத நாளாக இந்த நாள் இருக்கிறது. கவனம். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் உங்கள் திறமையை காட்டி அதீத லாபத்தை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, எடுத்த செயலை வெற்றியுடன் முடிக்கும் நாள் இந்த நாள். இந்த நாள் ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாள். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு குழப்பம் குளறுபடி ஏற்படும் நாள். மனதில் நினைத்தது ஒன்று, ஆனால் சொன்னது வேறொன்றாக போய்விட்டது. இந்த ஒரு நிலை இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். கன்னிராசி அன்பர்களே, ஒரு புதிய அணுகுமுறையில் பிரவேசித்து செயல்பட்டு உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு காரியத்தை நீங்கள் ஆற்ற அந்த காரியத்தால் பயனடைந்தவர்கள் திருப்தி அடைந்து மீண்டும் மீண்டும் நீதான் செய்ய வேண்டும் என்று உங்களை சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. ஆனால் இந்த லாபத்தை அடைவதற்காக மிகவும் கஷ்டமும் உண்டு. கஷ்டமும் உண்டு, லாபமும் உண்டு இன்று.
தனுசு ராசி அன்பர்களே, புத்தி உள்ளவன் பலவான். அதை இன்று நீங்கள் நிரூபிப்பீர்கள், ஒரு நல்ல லாபத்தை பெற்று. மகர ராசி அன்பர்களே, நான் செய்த இன்றைய வேலை நல்ல புகழினை எனக்கு பெற்றுத்தரும் என்று நீங்கள் மிகவும் எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள். ஆனால் உங்கள் திறமை சபை ஏறவில்லை. கவலைப்பட வேண்டாம். கும்பராசி அன்பர்களே, சில நேரங்களில் முடியாததையும் நீங்கள் முடித்து காட்டி விடுவீர்கள். அப்படிப்பட்ட நாட்களில் இந்த நாளும் ஒன்றாக இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை பேச்சுவார்த்தை மூலமாக நீங்கள் நடத்தி வைக்கின்றீர்கள். இன்றைய உங்களது அற்புதமான பேச்சால் ஒரு நல்ல காரியம் நல்லபடியாக நடக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.